Hello friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிவராத்திரி. அண்ட் இந்த நாள் அன்றைக்கி எனக்கு என் ஹஸ்பண்ட் கொடுத்த அந்த கிஃப்ட்டை வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணலான்னு பார்த்துட்ருக்கேன். ஒரு மைக் செட் ஒன்று வாங்கி கொடுத்தாரு, பட்டன் மைக். ஸோ இன்றைக்கி வந்து சுவாமி கிட்ட வச்சுட்டு நம்ம இன்றைக்கி வந்து அதை ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இன்னொரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, நாளைக்கு நம்ம காணிப்பாக்கம் ட்ராவல் பண்ண போகிறோம். நிறைய பேருக்கு காணிப்பாக்கம் கோயில் எங்கே இருக்குது, எப்படி போகிறது, என்ன விசேஷம் தெரியாமல் இருக்கும் இல்லையா? இந்த vlogல கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், மறக்காமல் என் வரலும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ சுவாமி கிட்ட வச்சு பொட்டு வச்சு இது ஓப்பன் பண்ணியாச்சு. நம்ம காணிப்பாக்கம் போகிறப்போ ஸோ இந்த மைக் யூஸ் பண்ணி தான் நிறைய நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் மைக் வாங்கணும் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க, இல்லை சேனல் வச்சுருக்கீங்கன்னா இந்த பட்டன் மைக் நீங்கள் வந்து வாங்கலாம். டுவெல் தௌசண்ட் ருபீஸ் நமக்கு வந்து அமேசானில் வருது. ஆப்பிளுக்கு அதே மாதிரி ஆண்ட்ராய்டு ரெண்டு ஃபோனுக்குமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஈவினிங் ஆனாலும் விவான் வந்து கீழே பார்க்க கூட்டு போக சொல்லி கேட்பான். ஸோ ஸ்ட்ரோலரில் வச்சு கொஞ்சம் ரெண்டு ரவுண்ட் அடித்தோம் அப்படின்னா அப்படியே கம்முன்னு இருந்துப்பான். இல்லைன்னா ரொம்ப கிராங்கி ஆகிறான். அதே மாதிரி கொஞ்சம் நேரம் அவனை அந்த பார்க்கில் ஊஞ்சலில் விளையாட வச்சுட்டு கூட்டிகிட்டு வருவேன். ஸோ விவான் குட்டிக்கு நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா லவ் லேப்போட இந்த ஆல்ஃபா ஸ்ட்ரோலர் தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. கீழே நல்லா பேஸ்கெட் பெருசாக கொடுத்துருக்காங்க, நீங்கள் எல்லாம் ஸ்டோர் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி கீழே பிரேக் வீல்ஸ் கொடுத்துருந்தாலும் நீங்கள் வீல்ஸ்க்கு வந்து ஸ்டாப் பண்ணணும்னா அழகாக பிரேக் அப்ளை பண்ணலாம். அண்ட் அதே மாதிரி த்ரீ ரெஸ்டிங் பொசிஷன்ஸ் இருக்குது. ஸோ குழந்தைக்கு வந்து தூக்கம் வந்துச்சுன்னா அழகாக இதை வந்து நீங்கள் ட்ராக் பண்ணி ரெஸ்டிங் பொசிஷன் கொண்டு வரலாம். இல்லைன்னா நீங்கள் சிட்டிங் பொசிஷன்லேயே மாற்றி வச்சுக்கலாம். அதே மாதிரி கைக்கு வந்து அந்த ஹேண்டில்ஸ் ஃபோம் கொடுத்ததால ரொம்ப ஈஸியாக க்ரிப் இருக்கும் உங்களுக்கு. அண்ட் கேனப்பி பார்த்தீங்கன்னா நல்லா எக்ஸ்டெண்டட் கேனப்பி கொடுத்துருக்காங்க. உள்ள சீத்ரூ இருக்கும், வேணாலும் ஜிப் போட்டு லாக் பண்ணிக்கலாம். ஸோ வெயில் மழை இருக்குன்னா அழகாக வந்து நீங்கள் ஜிப் போட்டுட்டு குழந்தைய அழகாக கூட்டிகிட்டு வந்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நம்மளுக்கு ரிவர்சபிள் நம்மளுக்கு ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களை பார்த்து குழந்தைய வந்து நீங்கள் ஸ்ட்ரோல் பண்ணிகிட்டே போகணுன்னா நீங்கள் இந்த ரிவர்சபிள் ஹேண்டில் யூஸ் பண்ணலாம். இந்த ப்ராடக்ட் அமேசானில் இருக்குது, லவ்லா வெப்சைட்டில் இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பல வருஷமாக விவானுக்கு இந்த ஸ்ட்ரோலர் யூஸ் பண்ணுற ரொம்ப கம்ஃபர்டபுளாக நல்லா டியூரபுளாக இருக்குங்க. அண்ட் சேஃப்டி சொல்லவே வேண்டாம். அதே மாதிரி நல்லா ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எடுக்கிறதுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவி டியூட்டி வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த நம்ம பெல்ட்டெல்லாம் போட்டுட்டு குழந்தைய கூட்டிகிட்டு போனீங்கன்னா ரொம்ப சேஃபாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஸோ எல்லாத்தையும் கரெக்டாக வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ விவானை கீழே பார்க் கூட்டிகிட்டு போகலாம். அதே மாதிரி நம்மளுக்கும் கொஞ்சம் வாக் பண்ண மாதிரி இருக்கும். ஈவினிங் டைமில் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வாக் பண்ணுறது நல்லது. காலையில் சுத்தமாக டைம் கிடைக்கிறது கிடையாது. ஸோ ஈவினிங் டைமில் வாக் கொஞ்சம் பண்ணிகிட்டு இருக்கேன். திருப்பி வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு டென் கேஜஸ் கம்மி பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்ருக்கேன். இப்போ நைன்ட்டி செவனில் இருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஒரு எயிட்டி செவன் எயிட்டி ஃபைவ்க்கு வந்தால் நல்லாயிருக்கும் என் ஹைட்டுக்குன்னு பார்க்குறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஸோ ரொம்பவும் ஒல்லியாயிட்டால் நல்லா இருக்காது இல்லையா? அப்புறம் பார்க்கறதுக்கே வந்து பேஷண்ட் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ டைம் பார்த்திங்கன்னா டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் பூஜை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சிவராத்திரிக்கு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாயசம் பண்ணி சுவாமிக்கு வந்து விளக்கேற்றி ஸோ நைட்டு ஃபுல்லாக ஒரு மூணு மணி வரை முழிச்சிட்டு இருந்தோம். அதுக்கு மேலே முடியல. ஏன்னா நெக்ஸ்ட் டே நம்ம ட்ராவல் பண்ணுறோன்றதுனால பார்த்திங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து சுவாமிக்கு விளக்கேற்றி பூஜை ஸ்டார்ட் பண்ணி ஒரு மூணு மணி வரையிலும் உட்காந்துட்டு சும்மா டிவி பார்த்துட்டு கதை பேசிட்டு ஏதோ ஒன்று கழிச்சிட்டோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிவராத்திரி அன்றைக்கி முழிச்சிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன ரீசன் உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசில் எங்கள் பாட்டி சொன்ன கதை தான் ஞாபகம் வருது. சிவன் வந்து அந்த விஷம் வந்து தொண்டைக்குள்ளே வச்சுருப்பாரு. அதை முழுங்காமல் இருக்கிறதுக்காக, அவரை தூங்க விடாமல் இருக்கிறதுக்காக சுற்றி இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி பாட்டு பாடி அவரை என்கேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, தூங்க விடாமல் என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்காக தான் நம்மளும் தூங்க மாட்டோம் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். இது கரெக்டாக தப்பா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு காணிப்பாக்கம் பற்றி நிறைய விஷயம் உங்களோட ஷேர் பண்ணுறேங்க. என்னோடய பர்சனல் அனுபவம், நான் வந்து எப்படி வந்து அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன், அதுக்கப்புறம் என்னென்ன மிராக்கல்ஸ் வந்து என் லைஃப்பில் நடந்ததுன்னு சொல்லி நிறைய நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ரேவந்துக்கு அப்புறம் ஒரு மூணு வாட்டி வந்து நான் எனக்கு மிஸ்கேரேஜ் ஆச்சு. அப்போ என்னோடய அத்தை தான் சொன்னாங்க, பெரிய அத்தை, இந்த மாதிரி நீ வந்து காணிப்பாக்கம் பிள்ளையாருக்கு வந்து ஒரு ரூபா காயின் வந்து முடிச்சு வச்சு வேண்டிக்கோ, கண்டிப்பாக உனக்கு வந்து நல்லா நடக்கும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விவான் குட்டி ப்ரெக்னென்சி, அதுக்கப்புறம் அவன் பிறந்ததுக்கப்புறம் போய் காணிக்கை செலுத்திட்டு வந்து அந்த வேண்டுதல் நிறைவேற்றினேன். பெருசாக வந்து நம்மளுக்கு பெரிய பெருசாக ப பரிகாரம் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. நான் திருப்பி திருப்பி அதை தான் சொல்கிறேன். உங்கள் மனசு ஏதாவது ஒரு வேண்டுதல், வீடு கட்டணும், கல்யாணம் ஆகணும், நல்ல வேலை கிடைக்கணும், ஏதாவது இல்லை ஃபாரினுக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, உங்கள் மனசில் எந்த வேண்டுதல் நியாயமான வேண்டுதல் இருந்தாலும் அதை நினச்சி ஒரு செவ்வாய் இல்லை புதன் இல்லைன்னா வியாழன், இந்த மூணு நாளில் ஏதாவது ஒரு நாளில் ஒரு ரூபா வந்து ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சு அவர்கிட்ட வச்சுருங்க. ஸோ விநாயகர் வந்து நம்ம வீட்டில் காணிப்பாக்கம் விநாயகர் இல்லைனாலும் சும்மா ஒரு மனசை நினச்சிக்கிட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நினச்சது நடந்ததுன்னா நீங்கள் போய் சுவாமியை பார்த்துட்டு அந்த காணிக்கை உண்டியலில் செலுத்திட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி தான் எனக்கு வந்து என் லைஃப்பில் காணிப்பாக்கம் பிள்ளையார் வந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குக்கீஸ் கஸ்டமர்ஸ்க்கு நான் கொடுக்க ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நானூறு பேச்சஸ் நான் கொடுத்துட்டேன். நானூறு விநாயகர் நான் வந்து கிஃப்டாகவே கொடுத்துட்டேன்.
Hello friends, good morning. நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்த ஒரு vlog இது. ஸோ நான் வந்து குக்கீஸ்க்கு காணிப்பாக்கம் விநாயகர் கிஃப்டாக கொடுக்குறப்போ நிறைய பேர் அக்கா இந்த விநாயகர் எங்கே இருக்காரு, கோயில் எங்கே இருக்குது, இதை பற்றி சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம காணிப்பாக்கத்துக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். காணிப்பாக்கம் பார்த்திங்கன்னா சித்தூரில் இருக்குது. ஸோ சித்தூரில் இருக்கக்கூடிய காணிப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான விநாயகர், ரொம்ப பவர்ஃபுல்லான.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர்.
வந்து அந்த சித்தூரில் இருக்கக்கூடிய காணிப்பாக்கம் டெம்பிள் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ நான் உங்களுக்கு டீட்டெயில் vlog-ஆ கொடுக்குறேன். நீங்கள் வந்து கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த vlog யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் காரில் போகிறோம், நீங்கள் வந்து பஸ்லேயும் போகலாம். ஸோ கோயம்பேடுலேருந்து நீங்கள் பஸ் ஏறி சித்தூருக்கு போய் அங்கேருந்து போகலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய வந்து உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நான் முடிஞ்ச எல்லாத்தையும் வந்து டீட்டெயிலாக கவர் பண்ண பார்க்குறேன். ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா டென் தேர்ட்டி ஆகுது. வீட்டிலேருந்து டென் தேர்ட்டி கிளம்புறோம். ஸோ போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன ஸ்பீடில் போகிறோன்றதை பொறுத்து தான் அது இருக்குது. ஸோ இந்த கம்ப்ளீட் vlog பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். காணிப்பாக்கம் பார்த்தீங்கன்னா, ஐ மீன் காணிப்பாக்கம் பிள்ளையார் பார்த்தீங்கன்னா சுயம்பு விநாயகர். ஸோ கிணற்றில் தோன்றிய விநாயகர், ரொம்ப பவர்ஃபுல்லான விநாயகர். விவான் குட்டிக்கு முன்னாடி வந்து எனக்கு நிறைய வந்து மிஸ்கரேஜ் ஆகிட்டே இருந்தது. ஸோ அவர்கிட்ட வேண்டிட்டு ஒரு ரூபாய் முடிச்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விவான் பிறந்தோடனே கோயிலுக்கு போய் காணிக்கை செலுத்திட்டு வந்தேன். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம் தான். உங்களுக்கு எதாவது மனசில் வந்து வேண்டுதல் இருக்குன்னா ஒரு ரூபாய் காயினை மஞ்சள் துணியில் வந்து முடிச்சு வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் அந்த நீங்கள் நினச்சது நிறைவேறதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் அந்த ஒரு ரூபாய் காயினை பார்த்துட்டு ஐ மீன் போட்டுட்டு சுவாமி பார்த்துட்டு வரலாம். ஸோ வாங்க இன்றைக்கி வந்து கம்ப்ளீட்டாக இந்த vlog-ஐ பாருங்கள், ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம வண்டி எடுத்து ஒன் ஹவர் ஆகுதுங்க. இன்னும் ரெண்டரை மணி நேரத்தில் நம்ம காணிப்பாக்கம் போய் சேர்ந்துடலாம். பட் நடுவில் நாங்கள் நிறைய வந்து பிரேக் எடுத்தோம். கொஞ்சம் காஃபி டீ குடிக்கிறதுக்கு அப்பப்போ கொஞ்சம் பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து ஓட்டுவோம். அதனால் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சு போய் சேர்கிறதுக்கு. நீங்கள் கண்டினியூஸாக ஒரே ஸ்டேஜில் ஓட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸில் போய் சேர்ந்துடலாம். இங்கே ஒரு காஃபி ஷாப் இருந்தது. இங்கே வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு காஃபி குடிச்சிட்டு தான் நாங்கள் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிலே ஆச்சு.
ஏன்னா கண்டினியூஸாக எனக்கு வந்து ட்ராவல் பண்ண வச்சுக்கோங்களேன் ரொம்ப கடுப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து நம்ம வந்து வண்டி ஓட்டுறது. ஒரு நல்ல காஃபி அண்ட் அதே மாதிரி சூடான வடை போட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து அந்த ஜர்னி ஆரம்பித்தோம். காரில் போகிறதோ இல்லை பஸ்ஸில் போகிறதோ இல்லை ட்ரெயினில் போகிறதோ எதுவாக இருந்தாலும் தீனி தீனி இல்லைன்னா எப்படிங்க சொல்லுங்கள் சார். ஏதாவது செம்ம அப்பப்போ சாப்பிட்டுக்கிட்டே வந்து அந்த ட்ராவல் கண்டினியூ பண்ணோம் அப்படின்னா நல்லா எக்ஸைட்டிங்காகவும் ஹாப்பியாகவும் இருக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து காணிப்பாக்கிட்ட வந்துட்டோம். இந்த இடத்துல ரோடு கொஞ்சம் மோசமாக இருக்கும், ரொம்ப பள்ளங்குழியாக இருக்கும். ஏன்னா வந்து இங்கே ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. அதனால் இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு பார்த்து போகிற மாதிரி இருக்கும். அங்கங்கே பார்த்திங்கன்னா காணிப்பாக்கத்துக்கு போகிறதுக்கான வழிகள், எத்தனை கிலோமீட்டரில் ஊருக்கு வந்து ரீச் ஆகலாம் எல்லாமே போர்டு இருக்கும். ஸோ பயப்பட வேண்டாம். ஃபஸ்ட் டைம் போகிறீங்க அப்படின்னா கூகுள் மேப் யூஸோட போங்க. காணிப்பாக்கம் விநாயகர்னு சொல்லிட்டு அழகாக நீங்கள் மேப்பில் போட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு உங்களுக்கு டைரக்ஷன் காமிச்சு விட்ரும். அதுக்கேற்ற மாதிரி போயிடலாம். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து அன்றைக்கி பார்த்திங்கன்னா சிவராத்திரிக்கு மறுநாள் வந்தேன் அப்படின்றதுனால எனக்கு அதுக்கப்புறம் அமாவாசை அன்றைக்கி நான் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மயான அந்த கொல்லை பூஜை எல்லாமே வேலூர் பக்கம் இருக்கிறதுனால கொஞ்சம் டிராஃபிக் நிறைய இருக்கும். ஸோ ஈவினிங் சீக்கிரம் கிளம்பிடணுன்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் அழகாக பொறுமையாக கூட வரலாம். ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து ஒரு லெவன் கிலோமீட்டர்ஸில் டெம்பிள் வந்துருச்சுன்னு சொல்லி போர்டு இங்கே இருக்கு இல்லையா? இது மாதிரி அங்கங்கே போர்டு இருக்கும், நீங்கள் பார்த்து போகலாம். சித்தூரில் ரொம்ப ஃபேமஸானது பார்த்திங்கன்னா சித்தூர் பால்கோவா. முடிஞ்சால் கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இந்த காணிப்பாக்கம் பார்த்திங்கன்னா சித்தூரில் தான் இருக்குது. ஸோ சித்தூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் அழகாக வந்து பிளான் பண்ணி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கிளம்பிடுங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் காணிப்பாக்கம் உள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கான ஹோட்டல்ஸ் வந்து ரொம்ப கம்மி. ஒரே ஒரு ஹோட்டல் தான் நான் பார்த்தேன். பட் ஹோம்லி ஃபுட் ரொம்ப டேஸ்ட்டாக பியூர் வெஜிடேரியன் ஃபுட்டாக இருந்தது. நான் அதை அதையும் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த லெஃப்ட் எடுத்த உடனே நம்மளுக்கு வந்து காணிப்பாக்கம் கோவிலுக்கு போகிறதுக்கான வழி வந்துருங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் சாப்பிடாம தான் போகணும், இல்லை வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக போகணும் ஒன்றும் கிடையாதுங்க. மனசில் சந்தோஷத்தோடு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்ன நினைக்கிறீங்களோ அதான் தாராளமாக நடக்கும். ஸோ இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மேலே டெம்பிள் ஆர்ச் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த ரைட்டுக்குள்ளே எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கேருந்து நமக்கு டெம்பிள் போகிறதுக்கான வழி தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைமிங்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஆன்லைனில் கூட பார்க்கலாம். காணிப்பாக்கம் டெம்பிளோட அந்த ஆன்லைன் வெப்சைட்டில் டைமிங்ஸ் ஏற்ற மாதிரி போட்டிருப்பாங்க, எப்பப்போ என்னென்ன பூஜை இருக்குன்ட்டு. விஐபி தரிசனமும் இருக்குது, ஸ்ட்ரீட் தரிசனமும் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க கொஞ்சம் சார்ஜஸ் வந்து அவங்க வாங்குறாங்க. அதை எது பார்த்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பக்கம் போன உடனே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே ஸ்ரீவாரி வெஜிடேரியன் ஹோட்டல் இருக்குங்க. நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு பிளான் பண்ணுங்க, லன்ச் டைமில் போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹோட்டலில் போய் சாப்பிடுங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக பியூர் வெஜ் ஃபுட் நம்மளுக்கு கிடைக்கும். ஹோம்லி அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. எங்களுக்கு ரொம்ப பர்சனல் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ கண்டிப்பாக இங்கே நீங்கள் லஞ்சோ இல்லை காலைல பிரேக்ஃபாஸ்ட் கூட இங்கே சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து பிளான் பண்ணலாம். ஏன்னா இந்த சுற்று வட்டாரத்தில் வந்து இவ்வளோ பியூர் வெஜ் ஹோட்டல் நம்மளுக்கு எங்கேயுமே கிடைக்கல. ஃபுட்டும் ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக இருந்தது. ஸோ மதியானம் லஞ்சு நீங்கள் வந்து பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் லஞ்ச் அந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ சாப்பிட்டுட்டு பொறுமையாக சுவாமி போய் பார்க்கலாம். டெம்பிளோட டைமிங்ஸ் பார்த்திங்கன்னா ஏர்லி மார்னிங் நாலு மணிலேருந்து, அதாவது விடிகாத்தால நாலு மணிலேருந்து நைட் நைன் தேர்ட்டி வரலும் டைமிங்ஸ் இருக்குங்க. அதுக்குள்ளே ஒரு ஒரு டைமுக்கும் ஒரு ஒரு சேவை மாதிரி பண்ணுவாங்க. அதே மாதிரி
டெம்பிள்குள்ளே வந்து கேமரா அலௌட் கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வீக்கெண்ட் பப்ளிக் ஹாலிடேஸில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கூட்டம் இல்லாமல் போகணுன்னா நீங்கள் வந்து வீக் டேஸில் போங்க. வீக்கெண்டோ இல்லை வந்து ஏதாவது ஹாலிடே டைமில் போனீங்கன்னா நல்லா கூட்டம் இருக்கும். ஸோ ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ நான் போகிற அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட்டம் சுத்தமாக கிடையாது. ஸோ ரொம்ப சீக்கிரமாக தரிசனம் முடிஞ்சிருச்சு. அதுவும் அவர் பக்கத்துலேருந்து பார்த்துட்டு வந்த தரிசனம் கிடச்சிது எனக்கு. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உள்ளே வந்துட்டோம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து கார் பார்க்கிங்லாம் இருக்கும். நீங்கள் கார் பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் அழகாக இந்த மாதிரி இந்த பக்கம் போகலாம். இல்லை நீங்கள் பஸ்லேயோ இல்லை வந்து ட்ரெயின்லேயோ வரீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி என்ட்ரி இருக்கும் உங்களுக்கு. அதை பார்த்து நீங்கள் உள்ளே வரலாங்க. ஸோ உள்ளே வந்தாச்சு. இனிமேல் சுவாமியை பார்த்துட்டு வர வேண்டியது தான். டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து த்ரீ தேர்ட்டி ஆகுதுங்க. நம்ம தரிசனம் பார்த்து வந்துட்டோம். ரொம்ப சூப்பரான தரிசனம் கிடச்சிது இன்றைக்கி. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக முடிஞ்சு. நேற்று வந்து சிவராத்திரின்றதால எனக்கு ரொம்ப கூட்டம் கிடையாது. சீக்கிரமாக சுவாமியை பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம வெளியில் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வந்து ஒரு சின்ன ஒரு எதுவும் சொல்லுவாங்க தெப்பக்குளம் மாதிரி இருக்குது. செம்ம வந்து க்ளீனாக இருக்குது பாருங்கள் தண்ணி. இங்கே வந்து கால் நனைச்சிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சுவாமி பார்க்க போகலாம். பட் நாங்கள் சுவாமி பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ குட்டியாக ஷாப்பிங் பண்ணிட்டு போகலாம். ஸோ மாமியார் சிலது கேட்டிருக்காங்க அண்ட் சில கிஃப்ட்ஸ் நான் வாங்கணும். நீங்களும் வந்து காணிப்பாக்கம் வரீங்க அப்படின்னா நான் கீழே மேப் கொடுக்குறேன். நீங்கள் அந்த மேப்பை பார்த்து செக் பண்ணிட்டு வாங்க. ஸோ வாங்க இப்போ ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்துடலாம். பட்டு தண்ணிக்கு போகணுமா? வா. உள்ளுக்குள்ளே வந்து கேமரா அலௌட் கிடையாது. நீங்கள் வெளியிலேயே அந்த கிளாக் ரூமில் வச்சுட்டு போகணும். வச்சுட்டு தான் உள்ளே போகணும். இல்லைன்னா காருக்குள்ளே வச்சுட்டு போகலாம். அதாவது ஏன்னா உள்ளே எடுக்க முடியல. வெளியில் வந்து நம்ம வீடியோ எடுத்துக்கலாம், ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி வந்து பாருங்கள், கண்டிப்பாக ஃபீலே செம்மையாக இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு இவனுங்க வாங்கி வந்தாங்க.
பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே நிறைய பக்தர்கள் பேசுகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு வருஷத்துக்குமே உள்ளுக்குள்ளே இருக்கிற விநாயகர் வந்து வளர்ந்துட்டே போகிறாராம். ஒரு மேடம் வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி வந்தாங்க. அப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வராங்களாம். ஸோ டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி வந்து ரொம்ப குட்டியாக இருந்தாராம். இப்போ வந்து நல்லா வந்து வளர்ந்துருக்காருன்னு சொல்லி அவங்க பேசிட்டு போனதை நான் பார்த்தேன். ஸோ இந்த பிள்ளையாரோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா வருஷம் வருஷம் வளர்றாரு. அதனால தான் வந்து கோயில் இடிச்சு திருப்பி புதுசாக அப்போ கட்டியிருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான விநாயகர். உங்கள் உங்கள் மனசு சொன்ன மாதிரி இந்த கோயிலில் இதுதான் ஸ்பெஷாலிட்டி. நிறைய பேருக்கு வந்து காணிப்பாக்கம் கோயில் பற்றி நான் விநாயகர் வந்து கிஃப்டாக கொடுக்கப்போ அந்த விநாயகர் பற்றி தெரியல. நிறைய பேர் கேட்டீங்க என்ன கோயிலுக்கா எங்கே இருக்குன்ட்டு. நான் டீட்டெயிலாக அந்த இந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ உங்கள் நான் சொன்ன மாதிரி திருப்பி உங்கள் மனசில் ஏதாவது வேணுதாக இருந்ததுன்னா ஒரு ரூபா காயின் வந்து மஞ்சள் துணியில் முடிச்சு வச்சு உங்களுக்கு நிறைவேறினதுக்கப்புறம் நீங்கள் வந்து சுவாமியை பார்த்துட்டு இந்த உண்டியலில் போட்டால் போதும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சுற்றியே வந்து ஷாப்பிங் பிளேசஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க, நிறைய இருக்கும். இப்போ நம்மளுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கலாம். ஸோ ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குங்க இப்போது. ஸோ இப்போ நம்ம பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா கோபுரம். ஸோ இவர் தான் வந்து மெயினான என்ட்ரன்ஸ் நம்மளுக்கு. நாங்கள் இப்போ வந்து தரிசனம் முடிச்சுட்டு நம்ம இந்த இடத்துல உட்காந்துருக்கோம். கொஞ்சம் வெயில் இருக்குது, பட் நல்லா ப்ளசண்ட்டாக இருக்குது இந்த இடத்துல. ரொம்ப கூட்டம் இல்லை இன்றைக்கி. ஸோ ஷாப்பிங் போகலாம். நிறைய கிஃப்ட் நான் சொன்னேன் இல்லையா வாங்கணுன்ட்டு. நாங்கள் காட்டுறவங்களுக்கு என்னென்ன அவைலபிலிட்டி இருக்குது. நிறைய பேர் கேட்டிங்க இல்லையா என்னென்ன கிஃப்ட்ஸ் கிடைக்கும் கோயிலுன்ட்டு, அதையும் நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க உள்ள போகலாம்.
நீ.
ஸோ இந்த மாதிரி சைடில் நிறைய வந்து கடைகள் இருக்குங்க. இங்கே நிறைய உங்களுக்கு வந்து கிஃப்ட் ஐட்டம்ஸ், டாய்ஸு, ஸ்டாச்சூஸ்லாம் கிடைக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோவில்லேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குட்டி பிள்ளையார் நம்ம காரில் கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி பிள்ளையார் வந்து நூற்றி ஒரு பிள்ளையார் வாங்கிட்டு போகிறேன். நான் கொஞ்சம் இதோட பெரிய சைஸ் வந்து நம்ம குக்கீஸ் கஸ்டமர்ஸ் கொடுத்துட்டு இருந்தேன். நிறைய பேர் அக்கா கொஞ்சம் குட்டியாக கிடைக்குமா, காரில் வைக்கிற மாதிரி கிடைக்குமான்னு கேட்டாங்க. ஸோ அதுக்காக மெயினாக இன்றைக்கி வந்து ஒரு நூற்றி ஒரு பிள்ளையார் வந்து நம்ம குக்கீஸ் கஸ்டமர்ஸ்க்கு வந்து கிஃப்டாக கொடுக்கறதுக்காக நான் வாங்கியிருக்கேங்க. ஆஸ் யூஷுவலாக வந்து எப்போவுமே கொடுக்குற மாதிரி ஆஃபர் தான். தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே ஆர்டர் பண்ணக்கூடிய ஒரு ஒரு கஸ்டமருக்குமே இந்த குட்டி பிள்ளையார் வந்துடுவாங்க. நீங்கள் எதாவது டபுள் டேப் யூஸ் பண்ணி காரில் அழகாக ஸ்டிக் பண்ணிக்கலாம், ரொம்ப க்யூட்டாக. அதே மாதிரி அபிஷேகம் ஆராதனை எல்லாமே பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு பெரிய ஸ்டாச்சு வேணாம்னு சொல்லுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி குட்டியாக இருக்கும்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெலுங்குல எழுதியிருக்காங்க, ஸ்வயம்பு ஸ்ரீ வரசித்தி விநாயக சுவாமி வாரி தேவஸ்தானம் காணிப்பாக்கம் அப்படின்ட்டு.
இன்றைக்கி தரிசனம் ரொம்ப ரொம்ப நல்லா முடிஞ்சுதுங்க. ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக பிளான் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கோயிலேருந்து வாங்கிட்டு வர்றது கொஞ்சம் ப்ரிஷியஸாக பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுவாங்க. அதனால தான் இந்த வாட்டி நான் நான் மேனுஃபேக்சர் பண்ணாமல் கோயிலேருந்து நான் ஸ்டாச்சுஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இந்த வாட்டி எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு பாசிட்டிவ் சைனாக இருக்கும் இல்லையா? ஸோ கோயிலேருந்து நம்ம ஒரு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்கன்றப்போ கண்டிப்பாக அது வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அடுத்து விவான் குட்டி ஒரு டாய் ஒன்று வாங்கியிருக்கான் பாருங்கள். அவன் எங்கே போனாலும் டாய் வாங்கிடுவான். ஸோ இன்றைக்கும் ஒரு ட்ரக் டாய் வாங்கியிருக்கான். ரொம்ப ஹாப்பியாக போச்சுங்க இன்றைக்கி நாள். அது மட்டும் இல்லாமல் கிஃப்ட்ஸ் வாங்கினது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வெள்ளை இருக்கு விநாயகரும் வாங்கியிருக்காருன்ட்டு என் மாமியார் சொன்னாங்க, கண்டிப்பாக வாங்கிட்டு வாங்க போனா அப்படின்ட்டு. வீட்டில் வச்சு பூஜை பண்ணது ரொம்ப நல்லதாங்க. வாஸ்து தோஷம், வீட்டில் கடன் பிரச்சனை இருக்குது, சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இவர் வச்சு பூஜை பண்ணால் நல்லா கஷ்டங்கள்லாம் தொலை தொலையும்னு சொல்லுவாங்க. ஸோ வீட்டுக்கு ஒன்றும் பேக்கிங் யூனிட்டுக்கு ஒன்றும் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி நான் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து மேப் முதற்கொண்டு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ வந்து சுவாமி தரிசனம் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க வீட்டுக்கு வந்து சாரி வீட்டுக்கு இல்லை, இப்போ திருவண்ணாமலைக்கு போக போகிறோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வாங்கின கிஃப்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு சோடா ஒன்று சூப்பராக இங்கே இருக்கும், வந்தால் கண்டிப்பாக சோடா குடிங்க. குடிச்சிட்டு நம்ம இப்போ திருவண்ணாமலை கிளம்பிட்டோம். நாளைக்கு நான் திருவண்ணாமலை ப்ளாக் ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Take care, bye.